வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம மின்னோட்டவியல், அதாவது Current Electricity அப்படிங்கிற ஒரு பாடத்துல ஒரு MCQ, ஒரு கேள்வி வந்து பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, கேள்வி வந்து ரொம்ப சின்ன கேள்வியா தான் இருக்கு, ஆனா ஆன்சர் கொஞ்சம் லெங்க்தியாக இருக்கும். ஓகேயா? கீழ்கண்ட ஈரில்லா வலைப்பின்னலின் தொகுபயன் மின்தடை எவ்வளவு? இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. எவ்வளவு சார்? ரெண்டு ஓம், ஒன் பிளஸ் ரூட் ரெண்டு ஓம், ஒன் பிளஸ் ரூட் மூணு ஓம், ஒன் பிளஸ் ரூட் ஐந்து ஓம் இப்படி கொடுத்துருக்காங்க. சரியா? இது என்ன ஈடில்லா வலைப்பின்னல்ங்கிறது என்னது? இந்த இருக்கு இல்லையா, ஒரு ஓம் ரெசிஸ்டர், ஒரு ஓம் மின்தடையா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று இப்படி போயிட்டு இந்த முதல் ரெண்டு ஓம் இருக்கு இல்லையா, இதற்கு முன்னாடியும் நிறைய இதே மாதிரி இருக்கு. இந்த கடைசி ரெண்டு ஓம் இருக்கு இல்லையா, இதற்கு பின்னாடியும் இதே மாதிரி நிறைய போயிட்டே இருக்கு. அப்போ இது மொத்தமாக என்னுடைய தொகுபயன் மின்தடை எவ்வளவு? இது எப்படி சார் பார்க்கறது அப்படின்னு சொன்னா, நம்ம முதல்ல என்ன பண்றோம், இந்த மூணு ரெசிஸ்டன்ஸை விட்டு விட்டுட்டு இதுக்கு இந்த பக்கம் உள்ள ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு எக்ஸ் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி எப்படி சார் இந்த ரெண்டுக்கு இடையில என்ன ரெசிஸ்டன்ஸ், அது என்னங்கிறதை பார்த்து அப்புறம் அந்த மேல அந்த எக்ஸ் மதிப்பு, இந்த ரெண்டு முனைக்கும் இடையில எக்ஸின் மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு என்னெல்லாம் செய்ய போறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப எப்படி சார் அப்படின்னு சொன்னா, இங்க வந்து இந்த ஒரு சிவப்பு கட்டம் போட்டிருக்கோம். இந்த கட்டத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒன் ஓம் ஒன் ஓம் ஒன் ஓம் நிறைய இருக்குது இல்லையா, இதுக்கு இந்த பக்கம் நிறைய இருக்குன்னு சொன்னேன். இது வரைக்கும் உள்ள ரெசிஸ்டன்ஸின் மொத்த அளவு வந்து, அதாவது தொகுபயன் அளவு எக்ஸ் என்று வைத்துக் கொள்வோம். அதே மாதிரி இந்த ஏபிங்கிற ரெண்டு புள்ளி இருக்கு இல்லையா, இதுக்கு எதிர இந்த இடத்துல கிடைக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸும் எக்ஸ் என்றே வைத்துக் கொள்வோம். சார் எப்படி சார் இதுவும் எக்ஸ் அதுவும் எக்ஸ்னா ரைட்டு தானா? ரைட்டு தான். ஏனென்றால் இது ஒரு ஈரில்லா வலைப்பின்னல். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இதற்கு முன்னாடியே இதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. நம்ம ஒருவேளை இந்த கட்டத்தை கொஞ்சம் தள்ளி போட்டோம்னு வச்சுங்க, அப்ப இது வரைக்கும் எக்ஸ் தானே சொல்லுவோம். இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டு இன்னொரு மூணு சேர்த்தோம்னு வச்சுங்க, அப்போ எக்ஸ் தானே சொல்லுவோம். ஸோ அதனால இந்த வலைப்பின்னலுடைய ஈரில்லா வலைப்பின்னல் என்பதால் சிவப்பு கட்டத்திற்கு உள்ள அனைத்து மின்தடைகளுக்கான மின்தடைகளின் தொகுபயன் எக்ஸ் என்பதும் ஏக்கும் பிக்கும் இடையிலான மின்தடைக்கு சமம் என்றே கருதலாம். அப்ப இது எக்ஸ்னா அதுவும் எக்ஸ் என்று நாம் சொல்லிக் கொள்ளலாம். அது ரைட்டு தான். சரியா? சரி, இப்ப அடுத்து என்ன சொல்றது, இதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய எக்ஸ் அது எக்ஸ்ன்னு வச்சுட்டோம்.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய எக்ஸ் எவ்வளவுன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம் சார்? கண்டுபிடிக்கலாமா? அதுக்கு என்ன செய்யறோம், இது ஃபுல்லா ஒரு எக்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அதை இந்த இடத்துல கனெக்ட் பண்ணுறோம். இன்னொரு படம் வரையப்படும். சரியா? அப்படி வரைஞ்சா என்ன சார் ஆகும்? இது ஒரு ஒன் ஓ, இது ஒரு ஒன் ஓ, இந்த ஒன் ஓக்கு பக்க இணைப்பில் ஒரு எக்ஸ். சரியா? அது எப்படிங்கிறத அர்த்தம். இந்த இங்கே ஒரு ஒன் ஓ, இங்கே ஒரு ஒன் ஓ, இந்த ஒன் ஓமுக்கு பக்க இணைப்பா அந்த சிவப்பு கட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை எக்ஸ். சரியா? இப்போ தொகுபயன் மின்தடை எக்ஸ் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இந்த இருக்கு. இப்போ சுருக்கப்பட்ட படம், படம் கொஞ்சம் பெருசா இருந்தது, இப்ப சுருக்கியாச்சு. இந்த படத்தில் மூன்று ஒன் ஓ மின்தடைகளும் ஒன்று ரெண்டு மூணு எக்ஸ் எனும் அனைத்து மின்தடைகளுக்கான தொகுபயன் மின்தடையும் எல்லாத்துக்கும் சேர்த்து எக்ஸ் இருக்கு. சரியா? இப்போ அடுத்து என்ன சார் செய்யலாம்? இந்த ரெண்டுக்கும் உள்ள தொகுபயன், இது ரெண்டு எப்படி இருக்கு? பக்க இணைப்பு இருக்கு. ஆக ஒரு ஓம் மற்றும் எக்ஸ், ஒரு ஓம் மற்றும் எக்ஸ் இன் பக்க இணைப்புக்கான பேரலல் கனெக்ஷனுக்கு தொகுபயன் மின்தடை எவ்வளவு சார்? படிச்சிருக்கிறோம். One by R is equal to one by R one plus one by R two போடும் இல்லையா? அது ஒன் இங்கே one by X P is equal to one by one, இந்த one by one plus one by X, அவ்வளோதான். வேறு எக்ஸ் வந்து காமன் எடுத்துக்கலாம். எக்ஸ்ன்ட்டு முதல்ல இங்கே போகும்போது எக்ஸ்ன்னு வரும், இங்கே வந்தால் ஒன்றுன்னு வரும், x plus one, x plus ஒன்னுன்னு எழுதினாலும் ஒன்று தான், ஒன் பிளஸ் எக்ஸ்ன்னு எழுதினாலும் ஒன்று தான். So one by X P is equal to one by X sorry one plus X divided by X. அப்போ அதெல்லாம் மாற்றி போட்டாங்க சார் வரும் X P is equal to X நல்ல பேர் இல்லையா, பை ஒன் பிளஸ் எக்ஸ். இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா இது ரெண்டின் தொகுபயன். இப்போ மொத்தத்துக்கு பார்த்தோம் முதல்ல. இப்ப இது இந்த படத்தை எத்தனை இருந்தது? ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஓம் இருந்ததா? இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டோமா எக்ஸ்பி. அப்ப இனி வந்து மொத்தம் மூணு ஓம் தான் இருக்கு, மூணு மின்தடைகள் தான் இருக்கு. ஏலாம் சார்? இது ஒரு மின்தடை, இது ஒரு மின்தடை, இந்த எக்ஸ்பி என்பது இன்னொரு மின்தடை. இது மூணு எப்படி சார் இருக்கு? இது மூணு எப்படி இருக்குது? தொடர் இணைப்பில் தான் இருக்கு தானே. ஒன்னு ரெண்டு இது இல்லைன்னு வச்சுக்கோங்க. இது மூணும் பாக்குறதுக்கு தான் ஏதோ பானா மாதிரி வர மாதிரி இருக்கு. உண்மையில் இது ஒரு தொடர் இணைப்பு தான். சரியா? சோ அப்ப இப்போ நம்ம தொடர் இணைப்பில் என்னென்ன இருக்கு? ஒரு ஒன் ஓம் இருக்கு, இன்னொரு ஒன் ஓம் இருக்கு, இன்னொரு X by one plus X அப்படிங்கிறது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு வேல்யூ. சரி சார், இதுக்கு எப்படி தொடர் இணைப்பில் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி sir? R S S equal to R one plus R two plus R three இருக்கிறதையெல்லாம் கூட்டி எழுதிட வேண்டியதுதான், அப்படித்தானே? சரி, அப்ப அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஏக்கும் பிக்கும் இடையிலான மின்தடை, இது ரெண்டுக்கு இடையில இதான் ஏபி போட்டிருந்தோம் இல்லையா? ஒன் ஓ, இன்னொரு ஒன் ஓ மற்றும் இது ரெண்டும் சேர்ந்து X by one plus X O இவற்றின் கூட்டுத்தொகை. கூட்டுத்தொகை ஏன் சார் கூட்டுத்தொகை? தொடர் இணைப்பு. So X S is equal to ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஏக்கும் பிக்கு இடையில உள்ள ரெசிஸ்டன்ஸ் எக்ஸ் தான், அப்படி எழுதிக்கொண்டால் தப்பு இல்லைன்னு சொல்லிவிடும். X that is equal to இந்த மூணு ஓமையும் கூட்டணும், மூணு மின்தடைகளையும் கூட்டணும். ஒன் ஓ ஒன் போட்டாச்சு. அடுத்து இந்த இருக்கு இது X by one plus X, அப்படி இந்த மூணாவது.
ஒன்று ஒன் ஓ இந்த இருக்கு, x by one plus x இது ரெண்டு சேர்ந்தது, இந்த இன்னொரு ஒன் ஓ இந்த இருக்கு. இப்போ இதுல பாத்தீங்கன்னா சொன்னா இதுல மட்டும்தான் டினாமினேட்டர் எல்லாம் ஒன்று தான், கீழே ஒன்றுன்னு எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். ஸோ அப்போ ஒன் பிளஸ் எக்ஸை காமன் எடுத்துக்கிட்டோம் சொன்னா, ஒன் பிளஸ் எக்ஸை காமன் எடுத்துக்கிட்டோம் சொன்னா இதை ஒன் பிளஸ் எக்ஸ் ஆல பெருக்கணும், ஒன் பிளஸ் எக்ஸ். இங்க வெறும் எக்ஸ் தான், கீழே ஏற்கனவே ஒன் பிளஸ் எக்ஸ் இருக்கு, அதனால எக்ஸ் தான். அப்புறம் இதுக்கு ஒரு one plus x. So one plus x plus x plus one plus x whole divided by one plus x. இப்போ இந்த நம்ம பிராக்கெட் போட்டிருக்குமே தவிர மற்றபடி அதுக்கு பெரிய வேலிடிட்டி இல்லை. உள்ள என்ன சார் இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு, மூன்று எக்ஸ்களும் ஒரு ரெண்டுங்கிற நம்பர் வரும். சரியா? Three x plus two of course divided by one plus x. அடுத்த ஸ்லைட்ல பார்க்கலாம். X is equal to, அதாவது x is equal to இந்த இருக்கு பார்த்தீங்களா, three x plus two divided by one plus x. இப்போ இந்த ஒன் பிளஸ் எக்ஸ் அந்த சைடு கொண்டு போயிடலாமா? X into one plus x is equal to three x plus two. இதை உள்ள பெருக்கி பார்த்தா என்ன சார் வரும்? X into one x, x into x x square. R H S என்ன sir? Three x plus two, three x plus two. எல்லாத்தையும் போட்டு நம்ம இது நாம இதை ஒரு இருபடி சமன்பாடாக மாற்றுவோம். Three x plus two L H S வலது இடது பக்கம் கொண்டு போயிருங்க. த்ரீ எக்ஸ் அந்த பக்கம் போனா என்ன ஆகும்? Minus three x. ஏற்கனவே முதல்ல எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறத போட்டுருவோம். த்ரீ எக்ஸ் மைனஸ் இருக்கும், இங்கே ஏற்கனவே ஒரு பிளஸ் எக்ஸ் இருக்கு, அப்போ மைனஸ் டூ எக்ஸ். இந்த ரெண்டும் அந்த பக்கம் போகும்போது மைனஸ் ரெண்டு ஆயிரும். So x square minus two x minus two is equal to zero. இதை பார்த்தா எப்படி சார் தெரியுது? இது ஒரு இருபடி சமன்பாடு. இருபடி சமன்பாடுன்னு அது எப்படி சார் இருக்கும்? A x square plus b x plus c is equal to zero. அதற்கு தீர்வு எப்படி சார் இருக்கும்? சொல்யூஷன் படிச்சிருக்கோம். X a x square plus b x plus c அப்படிங்கிற ஈக்குவேஷனுக்கான சொல்யூஷன் வந்து மேத்ஸ்ல படிச்சிருக்கணும், அல்ஜீப்ரால படிச்சிருக்கணும். Minus b plus or minus root of b square minus four A C the whole divided by two a. அப்ப அந்த standard quadratic equation a x square plus b x plus c அப்படிங்கிறதையும் நமக்கு கிடைத்த இந்த இருபடி சமன்பாட்டையும் கம்பேர் பண்ணுங்க. ஒப்பிட்டு பார்த்தால் a இன் மதிப்பு ஒன்று, அதானே? வெறும் எக்ஸ் ஏ ஸ்கொயர்ல வெறும் எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்கு. A இன் மதிப்பு ஒன்று plus bx, b plus பிக்கு பதிலாக இங்க மைனஸ் ரெண்டு இருக்கு, b is equal to minus ரெண்டு பிளஸ் சி, சிக்கு பதிலாக மைனஸ் ரெண்டு, அவ்வளவுதான். இப்போ நம்ம இந்த இருக்கு இல்லையா, இதுதான் form x is equal to minus b plus or minus b square plus b square. அதை அப்படியே சார் சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்க. X is equal to minus b minus of minus ரெண்டு பிளஸ் ரெண்டு பிளஸ் ஆர் மைனஸ் போட்டாச்சு, ஸ்கொயர் ரூட் ஆஃப் போட்டாச்சு, b square minus two into minus two plus four போட்டாச்சு, மைனஸ் ஃபோர் போட்டாச்சு. ஏ எவ்வளவு? ஒன்று. சி எவ்வளவு? Minus two. So minus of four ஏசிங்கிறது நாலு ரெண்டு எட்டு, அஃப்கோர்ஸ் மைனஸ் எட்டு. ஏன் சார் மைனஸ் எட்டு? சி வந்து மைனஸ் இல்லையா, அதனால மைனஸ். சார் வெளியே ஒரு மைனஸுக்கு ஆட் பண்ணி ப்ளஸ் ஆக்கிடலாமா? தாராளமாக ஆக்கலாம், definitely. So divided by two, two A இல்லையா, ஏ ஒன்றுங்கிறதா two. So x is equal to two, plus எங்கனால போட வேண்டியது மைனஸ் தான் போடணும் இல்லையா? Two plus or minus square root of நாலு பிளஸ் எட்டு. ஃபோர் பிளஸ் எட்டு எவ்வளோ சார்? பன்னிரெண்டு. ரெண்டு பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் பன்னிரெண்டு டிவைடட் பை டூ. இந்த பிளஸ் ஆர் மைனஸும் போட்டுக்கிட்டே வர்றோமே தவிர அது குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனோட இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்ம். ஆனாலும் நமக்கு மின்தடையை பொறுத்த அளவில் மைனஸுக்கு வேலை இல்லை, பிளஸுக்கு மட்டும்தான் வேலை இருக்கு. அதையும் உங்ககிட்ட முதல்ல சொல்லியிருக்கோம். ஓகேயா? ஸோ ரூட் பன்னெண்டு divide by two that is equal to two plus. இந்த பன்னிரெண்டு எப்படி சார் இருக்கலாம்? நாலு இன்ட்டு மூணு. ஏன் சார் ஏன் ஆறு இன்ட்டு ரெண்டு எழுதுனா என்ன? நமக்கு நாலு இன்ட்டு மூணுன்னா ஒரு வசதி இருக்கு. என்ன வசதி சார்? ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள நாலு இருக்கு, இதை வெளியில கொண்டு வந்தா ரெண்டாயிரம் இல்லையா? ஓகே, ஸோ ஆக ரெண்டு. அப்ப என்ன உள்ள ரூட் மூணு மட்டும் தான். So divide by two. So x is equal to ரெண்டு பிளஸ் ஆர் மைனஸ் பிளஸ் மட்டுமே போட்டால் போதுமே சார், போதும், பரவாயில்ல. ஸோ பிளஸ் ரெண்டு இன்ட்டு ஸ்கொயர் ரூட்டுக்கு வெளியில் எடுத்ததுனால இது ஒரு ரெண்டு இன்ட்டு ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள இப்போ மூணு மட்டும் தான் இருக்கு, நாலு வெளியே எடுத்துட்டோம், அது ரெண்டாயிடுச்சு. இந்த root root three divided by two. இப்போ இந்த ரெண்டு எல்லாத்துக்குமே வரும். ரெண்டு பை ரெண்டு ஒன்று, ரெண்டு பை ரெண்டு ஒன்று into root three. So one plus square root three. Sir minus விட்டுட்டீங்க, நான் முதல்ல விட்டுட்டேன், பட் சும்மா போட்டு வச்சிருக்கே தவிர முதல்ல சொல்லிட்டேன் மைனஸ் கிடையாது. So the value of x, value of x என்ன சார் அர்த்தம்? அந்த ஈறில்லா வலைப்பின்னலின் தொகுபயன் மின்தடை x is equal to one plus root three ohm. நமக்கு கொடுக்கப்பட்ட மூன்றாவது தெரிவு options three is the right answer. Okay, of course it is a lengthy problem. It is somewhat difficult to solve such an uh, such a uh, question in a single minute. Anyway, you have to manage by quickly doing the uh, other questions, other, other simple and easy questions. Okay, so x is equal to one plus root three ohm. Answer option C, three is the right answer. We will see one more M C Q in our next video. அடுத்த வீடியோவில் நம்ம வேறு ஒரு கணக்கு இதே சாப்டர்ல பாடத்துல மின்னோட்டவியல்ல பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் வணக்கம்.